ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி ரசம் தான் பண்ண போகிறோம். அப்பாவுக்கு வந்து ரொம்ப காய்ச்சலாக இருக்குது. அதனால் இப்போ நம்ம நாட்டுக்கோழி சின்ன ஒரு குட்டி கோழியை பிடிச்சி இப்போ நம்ம அடித்து ரசம் வைக்க போகிறோம். உரலில் போட்டு நம்ம இடிக்கிறோம். கட்டு சமான் பாருங்க எப்படி எலும்பெல்லாம் உடையுது, நல்லா ரசம் தயாராகிட்டு இருக்குது. இந்த மாதிரி குட்டி கோழியை ஒரு குஞ்சு கோழியை பிடிச்சி நீங்களும் உங்கள் வீட்டில் யாருக்காவது ஃபீவராக இருந்துச்சுன்னா இல்லை குட்டி பசங்க யாருன்னா ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. பாருங்க, நம்ம நல்லா அப்படி அடிக்கும் போது நல்லா கறியெல்லாம் நல்லா உடஞ்சி வரும். பாருங்க எப்படி கொஞ்சம் தண்ணி வருதுங்களா?
ரசத்துக்கு தேவையான பொருட்கள்: மிளகு, ஜீரகம், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, சுவைக்கூட்டி பூண்டு, காரத்துக்கு இஞ்சி. மக்களே, முதல்ல நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வணக்கிக்கணும் மக்களை. இந்த பச்சை மணம் போகிற வரையும் வதக்கி எடுத்துருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அது பெரிய உரல்ல வந்து நம்ம பெரிய பொருளாக வச்சு இப்போ சின்ன உரல்ல சின்ன இந்த கால் இதெல்லாம் வச்சு வெடிக்கலாம். உள்ள போ முடியல.
மக்களே, இந்த பச்சை மணம் போனதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அதோட நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகையும் ஜீரகத்தையும் சேர்த்துக்கிடுவோம். தக்காளியையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். எல்லாம் ஒன்றா சேர்த்து வணக்கிக்கிடுவோம். நம்ம வணக்கின எல்லா இதையும் நம்ம ஒரு சாந்து மாதிரி ஆட்டிக்கிடுவோம். திரும்பவும் அதே பாத்திரத்தில் நம்ம கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை திரும்பவும் போட்டுக்குவோம். வெங்காயம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடுவோம்.
இடித்த பச்சை மிளகாய் 2. பாருங்களேன், நல்லெண்ணெயோட வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நல்லா நுர வர அளவுக்கு நல்லா இதைச்சி இப்போ நம்ம இடித்து வச்சு இந்த சிக்கனை போட்டுக்கலாம். நாட்டுக்கோழி நல்லா இடித்து எடுத்துருக்குறோம். இதோட நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா போட்டு நல்லா பெரட்டி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த வாசனையே நமக்கு கம கமன்னு வரணும். அதோட சேர்த்து நம்ம கல்லுப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. அதெல்லாம் போட்டு நம்ம பெரட்டும் போது நல்லா கம கமன்னு வாசனை வரும். நல்லா கறி நல்லா உருண்டு வெந்து வரும்போது இந்த காய்ச்சல் வந்து காய்ச்சலே நமக்கு போயிடணும். அந்த அளவுக்கு நம்ம வேக விடணும். நல்லா எண்ணெயிலேயே நல்லா நல்ல எண்ணெய் ஊற்றிருக்கும் இல்லையா, அந்த நல்ல எண்ணெயிலேயே நல்லா நல்லா கறி வேகட்டும், நல்லா உருண்டு வரட்டும். நல்லா எண்ணெயோட வெங்காயத்தோட கருவேப்பிலை பச்சை மிளகாய் அந்த சாதெல்லாம் ஒன்றா அந்த கறியில் இறங்கும் போது இந்த ரசத்துக்கு வரும்போது நல்லா காய்ச்சல் நம்மளை விட்டு போகிற அளவுக்கு அந்த ரசம் இருக்கணும்.
கறி மசால் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். மிளகாய்த்தூள் நம்ம சேர்த்துக்கிடலாம். சுவைக்காக 2 பச்சை மிளகாயை இடித்து சேர்த்துக்கிட்டோம். அதோட மணத்துக்காக மல்லித்தூளை சேர்த்துக்கிடுவோம்.
பாருங்களேன், நல்லா வணங்கி வந்துடுச்சு. நல்லா பாருங்கள், எல்லா பொடியும் போட்டதுக்கப்புறம் இதோ நம்ம ஜாயின் பண்ண அந்த அரைச்சி வச்சிருந்த பேஸ்டெல்லாம் போட்டுக்கலாம். பாருங்க, கொஞ்சம் நல்லா மூக்கில் ஏறுது நல்லா அந்த பெப்பர் வாசனை. அதிலேயே நம்ம அந்த அரைச்ச தண்ணியிலே கொஞ்சம் ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கவே நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. இதில் நம்ம இன்னும் தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு தலை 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 நல்லா கொதிச்சு வருது. ரசம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா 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 கொதிக்குது கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம மல்லி புதினாவை போட்டு ஃபைனலாக இறக்கிடலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். வாங்க, ரசத்தை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. சூடான ரசம், நாட்டுக்கோழி ரசம். நம்ம ஃபைனலாக மாற்றின ரசத்துக்கு மல்லி புதினாவை சேர்த்து ஃபைனல் பண்ணிடலாம். சூடான சூப்பரான நாட்டுக்கோழி ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் யாருக்காவது ஒரு வேளை காய்ச்சலாவோ இல்லை சளியாவோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கோழி ரசத்தை பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுங்க. அவங்களும் சாப்பிட்டு அவங்களுடைய பலவீனங்கள் எல்லாம் சுகமாய் மாற நல்லாயிருக்கும். Okay, thank you, thank you friends.